Pranam யோஜனான்னு ஒரு ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி 2022 முன்னாலேயே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்து விவசாய நோக்கத்திற்காக மட்டும் இந்த ஸ்கீம் ஆரம்பித்தாங்க. இப்போ PM பிரணாம்னா என்ன? ஒவ்வொரு வருஷமும் யூனியன் கவர்மெண்ட் வந்து உர சப்சிடிக்காக பல லட்சம் கோடியை வந்து செலவு பண்ணுது. பல லட்சம் கோடி. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கோடி. யோசனை பண்ணி பாருங்க, லட்சம் கோடி ஒரு இராணுவத்திற்கு எப்படி செலவு பண்ணுதோ, இந்தியா முழுக்க உர மானியத்திற்காக பல லட்சம் கோடியை வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒன்றிய அரசு வந்து விவசாயத்துக்காக செலவு பண்ணுது. இது ஒரு பெரிய தொகையாக வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்குது. அப்போ இது என்ன பண்ணணும்? மேக்சிமம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறைக்க பார்க்கணும். குறைச்சி பார்த்துட்டு ஆனால் விளைச்சலும் வந்து என்ன பண்ணணும்? குறையக்கூடாது. மானியம் உர மானியம் குறைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா சமச்சீர் உரத்தை வந்து விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து வயல்வெளியில் வந்து ஃபாலோ பண்ணணும். சமச்சீர் உரத்தோட கரிம உரம் இருக்குது பார்த்தீங்களா? கரிம உரம்னா நான் சொன்ன பாருங்க, ஆர்கானிக் கம்போஸ்ட் எரு, மண்புழு உரம், சாண உரம், நீங்கள் வந்து நிலத்துல வந்து கம்போஸ்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த உரம். இது கூட உயிர் உரங்கள். உயிர் உரங்கள்லாம் என்னென்னது? அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, ரைசோபியம் டிபார்ட்மெண்ட்ல கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த உரத்தையே நீங்கள் இதோட சேர்த்து போட்டீங்கன்னா ஒரு பாக்கெட்டில் உயிர் உரம் அது மண்ணில் போச்சுன்னா அதை பல மடங்காக பெருகி மண்ணுடைய வளத்தை வந்து பாதுகாக்குங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த வேதி உரங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, ரசாயன உரங்களை, அது முடிஞ்ச அளவு குறைக்கும். இப்போ நீங்கள் 2 மூட்டை ரசாயன உரம் ஒரு வயலுக்கு போடுறீங்கன்னா இந்த கரிம உரத்தையும் உயிர் உரத்தையும் பயன்படுத்தும் போது உங்களுடைய ரசாயன உரத்தின் பயன்பாடு பாதி அளவாக குறைக்கலாம். விளைச்சலும் குறையாம உங்களுக்கு நல்ல மகசூலை கொடுக்கும். இதை தான் மோடி அரசு என்ன பண்ணுறாங்க, அவர் பிரதம மந்திரியா இருந்து நாட்டின் நன்மைக்காக PM Pranam அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஸ்கீமை இது பண்ணி விவசாய நலனுக்காக ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுறாங்க, பட்ஜெட்டில் வந்து விவசாயத்திற்காக ஒரு நிதியை வந்து அலாட் பண்ணுறாங்க. அப்போ எதன் மூலயமா நம்ம விவசாயத்தை உற்பத்தியை அதிகரிக்கணும், நிதியையும் குறைக்கணும் அப்படின்னு சொல்ல பார்க்க சொல்ல ஸ்கீமை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் விவசாயத்துக்காக ஒரு 2000 ரூபா ஸ்கீமில் வந்து கொடுக்குறாங்க தெரியுங்களா? 2000 ரூபா வந்து ஒவ்வொரு விவசாய பேர்லேயும் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து 2000 ரூபா உட்காந்து அந்த ஸ்கீமை போடுவாங்க. அதனுடைய பயன்பாடு இதுலேயும் அதனுடைய பங்கு தான். அப்போ இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ரசாயன உரத்தோட உயிர் உரங்கள், கரிம உரங்கள். கரிம உரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, கம்போஸ்ட், அதை பயன்படுத்தணும். விளைச்சலை வந்து